வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா நாலு ஷோக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ஜீரோ ஏழு ஏழு ஜீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் மட்டும் வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வினிங் கிடைக்கல. எட்டு ஏழு அஞ்சு எட்டு ஏழு அஞ்சுக்கு எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நாலு அஞ்சு நாலு நம்மளுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே கனெக்ட் ஆகலை, எல்லாமே டோட்டலாகவே மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி டபுள்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டபுள்ஸ் இறங்கியிருக்கு, நம்மளுக்கு இன்றைக்கி மிஸ் ஆகிருக்குது. இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான எல்லாத்துக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ஆறு ஒன்று ஆறு நாலு ஏழு ஒன்று ஏழு ஒம்பது ஒன்று நாலு ஒன்று அஞ்சு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஒன்று நாலு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று நாலு ஆறு ஒன்று அஞ்சு ஆறு ஒம்பது நாலு ஆறு ஒம்பது அஞ்சு ஏழு ஒன்று நாலு ஏழு ஒம்பது அஞ்சு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று நாலு ஏழு ஒம்பது நாலு. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்று நாலு ஒன்றுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு ஒம்பது ரெண்டு ஜீரோ ரெண்டு மூணு ஒம்பது மூணு ஜீரோ மூணு ஒம்பது எட்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது ரெண்டு zero. Box number guessing number கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது எட்டு ரெண்டு ஒம்பது மூணு ரெண்டு ஜீரோ எட்டு ரெண்டு ஜீரோ மூணு நாலு ஒம்பது எட்டு நாலு ஜீரோ மூணு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்பது எட்டு ரெண்டு ஜீரோ எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு ரெண்டு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான ரெண்டு நாலு ரெண்டு நாலுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் நாலு ரெண்டு நாலு ஏழு ரெண்டு ஒன்று நாலு எட்டு ரெண்டு எட்டு ஏழு எட்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு நாலு ஏழு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு ரெண்டு எட்டு நாலு ரெண்டு ஒன்று நாலு ஏழு எட்டு ஆறு ஏழு ஒன்று நாலு ஏழு ஒன்று ஆறு ரெண்டு எட்டு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு எட்டு நாலு ஏழு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ரெண்டு எட்டு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணு சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு நாலு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு எட்டு அப்படின்னு மூணு சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட் பார்க்கலாம். பாய்.